கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை இப்படிலாம் சேர்த்து நம்ம பின்னி போ ஒரு மாலையாக போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது, வீட்டுக்கும் நல்லது. அந்த வாசம் வீட்டில் இருக்கவங்களுடைய அவங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் காணாமல் போயிடும். நம்ம போயிட்டு அந்த தெய்வ ரூமுக்கு போனாலே, அந்த பூஜை ரூமுக்கு போனாலே நமக்கு ஒரு மனசு ஒருநிலைப்படும். கிராம்புக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. இந்த தெய்வத்தின் சன்னதியை நம்ம பரிபூரணமாக வைத்துக்கொள்ள வேண்டும், பரிமளமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த கிராம்பு மாலையும் ஏலக்காய் மாலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏலக்காய் சொல்லவே தேவையில்லை, ஆன்மீகத்திற்கு அது மிகவும் முக்கியமான ஒன்று. படைக்கக்கூடிய நம்மளுடைய அந்த படையலில் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் இருக்கும், திராட்சை இருக்கும். அதில் ஏலக்காய் மிகவும் முதன்மையானது. எனக்கு கட்ட தெரியாதே, கட்ட முடியாதுங்க ஒரு பவுல், பவுலில் வந்து ஏலக்காவையும் கொஞ்சம் நம்ம கிராம்பையும் போட்டு வச்சு அந்த ஒரு பவுலில் நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம். இப்படி வைக்கும் பொழுதும் மிகப்பெரிய ஒரு நல்லது இருக்குது. அதோட சேர்த்து பச்சை கற்பூரமும் சேர்த்து கொஞ்சம் போட்டு வச்சுருங்க, பவுல் போடுறதா இருந்துச்சுன்னா. ஸோ இப்படி போடும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, அதாவது நில ஓட்டம், நெகட்டிவிட்டி இதெல்லாம் காணாமல் போகும். வீட்டில் நல்ல சக்தி இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். இப்போ தளம் குரா குவாரலிசம், சண்டை சச்சரவுகள், புரிந்து கொள்ளாமல் ஈகோ, ஈகோயிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிற குடும்பத்தில் இந்த ஏலக்காவும் கிராம்பையும் வச்சு பாருங்கள், வீட்டில் ஒரு மயமான ஒரு மயம் இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணவரவுக்கான மிகப்பெரிய ஒரு சங்கல்பம்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமியோடைய வாசம், சுவாசம், அவங்களுடைய பரிபூரணமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ அவங்களுக்கு பிடிச்சமான விஷயம், இப்போ ஒருத்தவங்களுக்கு பிடிச்சமான விஷயம் அவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு கேட்காமையே கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்க கம்ஃபர்ட் நிலைக்கு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான ஒன்று அவங்க கேட்காமையே அவங்களுக்கு பிடிச்ச விஷயமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோம்னாலே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் ஒரு மனிதருக்குள்ளே. அப்போ தெய்வங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பிடிச்ச வாசனை கிராம்பு. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை இப்படிலாம் சேர்த்து நம்ம பின்னி போ ஒரு மாலையாக போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது, வீட்டுக்கும் நல்லது. அந்த வாசம் வீட்டில் இருக்கவங்களுடைய அவங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் காணாமல் போயிடும். நம்ம போயிட்டு அந்த தெய்வ ரூமுக்கு போனாலே, அந்த பூஜை ரூமுக்கு போனாலே நமக்கு ஒரு மனசு ஒருநிலைப்படும். கிராம்புக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. இந்த கிராம்புக்கும் ஏலக்காவுக்கும் இணையான ஒரு சத்து உண்டு. கிரா ஏலக்காவே உங்களுக்கு செம்ம வாசமாக இருக்கும், அதோட கிராம்பு சேர்ந்து பாருங்கள். ஸோ அந்த கிராம்பு மாலை, கிராம்பும் ஏலக்காவும் சேர்த்து நல்லா நம்ம வந்து டைப் பண்ணி ஒரு மாலையாக, இல்லைன்னா கிடைக்கிது ஆன்லைன்லேயே வந்து கிராம்பு ஏலக்காய் மாலை கேட்டிங்கனாலே தருது. இல்லைன்னா மாலை கட்டுறவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து அதை பற்றி நிறையா பேருக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஸோ நம்ம வணங்கக்கூடிய இஷ்டம், அது சிவலிங்கமாக இருக்கட்டும், இல்லை லட்சுமி படமாக இருக்கட்டும், எந்த வீட்டில் இருக்க பூஜை ரூமில் எந்த படத்துக்கும் நம்ம கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை சேர்த்து செய்து போட்டோம் என்றால் வீடு வாசமாக இருக்கும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் நிறையா இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி எப்படி கிராஸ் ஆகும்போது சில தெய்வங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி பிடிக்காது, தள்ளி நிற்பாங்க. ஆனால் அந்த ஏலக்காவும் கிராம்பு மாலையும் போட்டிங்கன்னா கம்ஃபர்ட் ஜோனுக்கு வருவாங்க, வீட்டில் அமைதியாக வீட்டிலே இருப்பாங்க. ஸோ வீட்டில் தெய்வத்தை நம்ம வீட்டிலே பக்கத்துலேயே இருந்தால் எப்படி இருக்கும்?
அதுதான் எல்லாரும் ஆசைப்படுறது. நம்ம ரூமில், நம்மளோட கோயிலில், நம்ம கும்புற சாமி நமக்குள்ளே நமக்காய் இருக்கும் பொழுது ஒரு சு சந்தோஷம்தான். ஸோ வரமாய் ஸ்வரமாய் நமக்குள் மீட்டக்கூடிய அந்த வீணையான இசை மாரி நமக்குள்ளே மீட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு கேட்டிங்கனாக்கா பண வரவு. இந்த பண வரவுன்னு ஒன்று இருந்துச்சுனாலே போதுமான விஷயந்தான். நமக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து ஆஃபீஸ்லேருந்து பல விஷயங்கள் பணம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய இன்டர்ஃபீட் போயிட்டே இருக்கும். ஸோ பண அளவுக்கு மீறி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைக்கு மேலே இருந்தாலே போதுமான விஷயம். தேவைக்கான விஷயம் இருந்தாலே போதும். நமக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும், அதை பூர்த்தி செய்வதற்கு பணம் அவசியம். ஸோ அப்போ லட்சுமி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கணும். ஸோ இன்றைக்கி டிஸ்ட்ராக்ஷன் டிஸ்ட்ராக்ஷன்லாம் நிறைய இருக்குது அவங்களுக்கு. மொபைல் பார்க்குறது, வெளியில் போய் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து நெகட்டிவ்லேயே உருண்டு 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 வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ வீட்டில் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனை அப்படியே ஒரு அழகான ஒரு மனக்கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் ஒருமைப்பாட்டுக்குள்ளேயும் வரும் பொழுது அது மிகவும் முக்கியமான ஒன்று தெய்வ சன்னதி. இந்த தெய்வத்தின் சன்னதியை நம்ம பரிபூரணமாக வைத்துக்கொள்ள வேண்டும், பரிமளமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த கிராம்பு மாலையும் ஏலக்காய் மாலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏலக்காய் சொல்லவே தேவையில்லை, ஆன்மீகத்திற்கு அது மிகவும் முக்கியமான ஒன்று. படைக்கக்கூடிய நம்மளுடைய அந்த படையலில் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் இருக்கும், திராட்சை இருக்கும். அதில் ஏலக்காய் மிகவும் முதன்மையானது. கிராம்பு சொல்லவே தேவையில்லை, அதோடைய வாசம் அப்படியே அவங்க தெய்வத்திற்கு கட்டி வைத்தது போல். கட்டி வைக்கிறேன்னு இறுக்கி கட்டி வைக்கிறது கிடையாது, மனத்தால் கட்டி வைப்பது, ஆன்மீகத்தால் கட்டி வைப்பது, அன்பால் கட்டி வைப்பது, சரணாகதியோடு கட்டி வைப்பது, மனசோடு நம்மளுடைய சங்கல்பம். இந்த சொல்லுவாங்க இல்லையா, கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில் கட்டி போடுறது. ஸோ ஈர்ப்பு. அப்போ நம்ம மனசால் நினச்சா அந்த தெய்வம் வந்துடணும். ஐயா நான் இந்த மாதிரி எனக்கு வீட்டில் பிரச்சனை இருக்குது, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது, தாயே எனக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குது, இப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த ப்ரேயர்ஸ் அது வந்து தான் சொல்லுவாங்க இந்த சக்தி, ஓங்கார சக்தி. இந்த ரீங்காரமாக நம்ம பூஜை அறை முள்ள நிற்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய மிக முக்கியமானது ஏலக்காவும் கிராம்பும். ஸோ இந்த இதை மாலையாக தான் கட்டி போடணுமா, எனக்கு கட்ட தெரியாதே, கட்ட முடியாதுங்க, ஒரு பவுல் பவுலில் வந்து ஏலக்காவையும் கொஞ்சம் நம்ம கிராம்பையும் போட்டு வச்சு அந்த ஒரு பவுலில் நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம். இப்படி வைக்கும் பொழுதும் மிகப்பெரிய ஒரு நல்லது இருக்குது. அதோட சேர்த்து பச்சை கற்பூரமும் சேர்த்து கொஞ்சம் போட்டு வச்சுருங்க பவுல் போடுறதா இருந்துச்சுன்னா. ஸோ இப்படி போடும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, அதாவது நில ஓட்டம், நெகட்டிவிட்டி இதெல்லாம் காணாமல் போகும். வீட்டில் நல்ல சக்தி இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். இப்போ பார்த்தாலும் குரா குவாரலிசம், சண்டை சச்சரவுகள், புரிந்து கொள்ளாமல் ஈகோ, ஈகோயிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிற குடும்பத்தில் இந்த ஏலக்காவும் கிராம்பையும் வச்சு பாருங்கள், அந்த வீட்டில் ஒரு மயமான ஒரு மயம் இருக்கும். ஸோ அந்த நயத்துக்குள்ளார தான் அன்பு, பாசம், இது நமக்காக தான் இருக்காங்க, இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஆள், இதெல்லாம் புரிய வைக்கும். ஏன்னா மனசு கலங்காமல் தெளிவாக ஒருநிலைப்பட்டிருக்கும், சிந்திக்க திறன் கிடைக்கும். சிந்திக்கிற விஷயத்த நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய பவர் கிடைக்கும். அந்த பவர் தான் நம்மளுடைய ஒருநிலை சக்தி. இந்த ஒருநிலை சக்தியில் தான் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் நிலைத்து நிற்கும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கையில் உள்ள சந்தோஷம் நிலையாய் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் வீடு, வீடோட அமைப்பு, அம்சங்கள் கலசம்சமாக ஒரு ஒருங்கிணைந்து அவ்வளோ அழகாக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த கிராம்பும் ஏலக்காவும் மிகவும் வலிமையான சக்தி வாய்ந்த மூலிகைகள். இதை மாலையாகவும் கட்டி போடலாம், பவுல்லையும் போட்டு வைக்கலாம். இது தெய்வ அறையில் தான் வைக்கணுமா? இல்லை, ஹாலில் வைக்கலாம், படிக்கிற அறையில் வைக்கலாம், படுக்கிற அறையில் வைக்கலாம். எல்லாமே இதோட சுகந்தத்தை நாம் அதை சுவாசிக்கும் காற்றலையோடு சுவாசிக்கும் பொழுது தெய்வ சிந்தனை, ஒருநிலை, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். ஸோ ஆக ஏதோ ஒரு கமகம நறுமணம் நமக்குள்ளே ஏதோ உள் புகுந்து ஒரு தெய்வீக சக்தியாக மருத்துவ மகத்துவமாக நமக்கு செய்யும்போது வியாதியும் க்யூர் ஆகுது, நம் எண்ணிய எண்ணமும் காரியசக்தியோடு விளங்குகிறது. ஆக நற்பினை அழகாக நடக்கும், நற்குணம் நன்றாக இருக்கும், சற்குணம் சார்ந்தே நல்லதாக இருக்கும். அப்போது வீட்டில் இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா சந்தோஷம் நிலவும் இல்லையா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.